அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி உறுதியாக வெல்ல போகுது. அண்ணன் சீமான் ரொம்ப வந்து எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்குது. இங்கே நம்ம தம்பிகளுக்கு வந்து அழகாக விளையாடுறதுக்கு ரொம்ப அருமையாக வந்து இந்த 2026 இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா நம்ம ஏதோ ஒன்று வந்து சும்மா அப்படி பேசிக்கிட்டே போவோமே, ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதாவது ஜஸ்ட் now இப்போ நான் பார்த்துட்டு வந்தேன் பாலிமர் தொலைக்காட்சியில், அதாவது நாமக்கல் பகுதியில் அமைச்சர் மதிவேந்தன், எந்த கட்சின்னு தெரியுதா இல்லையா? திமுக 4 ஆண்டு ஆட்சி இதுவெல்லாம் சாட்சி அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்களா, அந்த திமுகவின் அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் ஏதோ ஒரு இதுக்கு வந்து ஒரு 15.5 லட்சம் ரூபாய்க்கு திறப்பு விழா பண்ணிட்டு அங்கேருந்து வராங்க. அங்கே வந்து பொதுமக்கள் எல்லாம் கூடி நின்று ஐயாட்ட வந்து சொல்றாங்கன்னா வருத்த வருத்த எடுக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு அம்மா சொல்றாங்க, நம்ம சகோதரி மிக சிறப்பா, எங்க நாங்களாம் திமுக காரவங்க தாங்க, இதை நீங்க தம்பிகள் புரிஞ்சுக்கணும். திமுக காரர்களோட மனநிலை இன்னைக்கு எப்படி இருக்குது, அண்ணன் சீமானின் பக்கம் திரும்பி இருக்குது. அண்ணன் சீமான் பேசுற பேச்சை, அண்ணன் சீமான் கேட்கிற அந்த கருத்தை, இங்க நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் பேசுற பேச்சை இன்னைக்கு வந்து மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம திமுக காரர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் அந்த அக்காவோட பேச்சுல இருந்து நமக்கு தெரியுது. அப்படி என்னங்க பேசிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிக்க வச்சு கேள்வி கேட்கிறாங்க. எங்க நீ சொல்லு, நானும் திமுக தானே, நானும் எப்போ திமுக தானே ஓட்டு போடுவேன். ஏக்கா நீ சொல்லுக்கா, நம்மளாம் திமுக தானே ஓட்டு போடுறோம், ஆனா இனிமே நாங்க திமுக ஓட்டு போட மாட்டோம். ஏங்க ஒரு இதை கேட்குறேன், அதுக்கு கக்கூஸ் கேட்குறேன், அது கூட கட்டி தர மாட்டேன்றீங்க அப்படின்னு வந்து அவங்க பேசி அவங்களோட ஆத்திரத்தை கொட்டணும்னு, அதுல இந்த சில எடுப்பு துடுப்பு அப்பெல்லாம் பேசக்கூடாதுனாலும் அவரே பேசாம இருக்காரு அமைச்சரே, என்னங்க உங்களுக்கு குறை அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா அவருக்கு தெரியுது, இந்த அலுவலர்கள் நம்மளை வந்து சுத்தமா காலி பண்ணாம போக மாட்டாங்க போல இருக்கு. அந்த அலுவலர்கள் கொடுக்குற அந்த கமிஷனை வாங்கிக்கிட்டு நம்ம ஆட்கள் வந்து இவங்க படுத்துற பாடு பெருசா இருக்கு போல இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து ஐயா வந்து களத்துல சரியா தெரிஞ்சிருப்பாரு. யார்? அமைச்சர் மதிவேந்தன். அங்க இவருக்கு பின்னாடி வந்தாங்கல்ல, அதுல ஒரு ஆளு, ஏய் அந்த கல்ல ஊனு சொன்ன ஊன்னியா என்னமோ இவரு வந்து அப்படி படி அளக்குற மாதிரியும், மக்கள் வரி பணத்துல இருந்து அந்த அக்கா கட்டுற வரி பணத்துல இருந்து இந்த தம்பி சீமானின் தம்பிகள் கொடுக்குற வரி பணத்துல இருந்து, நீங்க பிடிக்குதுன்னு சொன்னாலும் பிடிக்கலன்னு சொன்னாலும் அனைத்து மக்களின் பணத்துல இருந்து கட்டுற அந்த சேவை தான் அது. இது அடிப்படை உரிமைகள், இது அரசியல் அமைப்பு சட்டம் சொல்லுது. இனிமே சொல்லும் பாருங்க, சீமானின் தம்பிகளின் எதிர்காலம் நீங்க வந்துருச்சுல்ல, இனிமே வந்து கதறுவீங்க. மக்களுக்கு எதிரான அத்தனை பேர்களும் மனசாட்சி அப்படியே வந்து அழுத்தி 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 கேள்வி கேட்போம். அதுக்கெல்லாம் வந்து அப்படியே நீங்க வந்து பதில் சொல்லிதான் ஆகணும். நாங்க தான் பேசுவோமா அப்படின்னு பார்த்தா உங்க கட்சிக்காரர்களை எங்களை மாதிரி பேசுவாங்க. அவங்க பேசுற அந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா, ஓ இவன் வந்து நாம் தமிழரா இல்ல நம்ம கட்சி தானா அப்படின்னு கூட தோணும். ஏன்னா எது கூட எது சேருதோ, எதை எது அதிகமா பார்த்துக்கிட்டு இருக்கோ அதே போல அது மாறிடும்.
மனிதனின் மூளை இருக்குல்ல, 21 தடவை அதை அப்படியே திருப்பி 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 இங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது அப்படியே பதிவாயிடும்ன்றான். அதனால்தான் அண்ணன் சீமான் அவர்களும் சீமானின் தம்பிகளாகிய எங்களை மாதிரி உள்ளவர்களும் ஒரு ஊடகவியலாளராக இருந்தாலும் கூட தன் வருமானத்தை வந்து இதுல வராது அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட எங்களுக்கு எங்களுக்கு இனமானம் ரொம்ப முக்கியம், எங்களுக்கு இனம் முக்கியம், சனம் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்களும் சரி எங்கள் அண்ணனும் சரி இந்த வேலையை வந்து மிக தெளிவாக செய்துட்டு இருக்கிறோம். என் மக்கள் வந்து என்ன பாக்குறாங்கல்ல, எங்க அண்ணனை பாக்குறாங்கல்ல, எங்களை பாக்குறாங்கல்ல, நம்ம தம்பிகள் நம்ம எல்லாருமே பாக்குறாங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்கன்னா நம்மளை போலே மாறிடுறாங்க. அதனாலதான் அதுக்கு முன்னாடி வந்து கை கட்டிக்கிட்டு மந்திரி வந்துட்டாருங்க, நம்ம வீட்டுக்கு நம்ம தெருவுக்கு மந்திரி வந்துட்டாருங்க அப்படின்ற காலம்லாம் போய் மந்திரி நிக்க வச்சு கேள்வி கேட்கிறாங்க. எங்க இந்த நாமக்கல்லே அதே ஒரு உதாரணம். கேள்வி கேட்டோடனே அந்த பின்னாடி இருக்கிறவர் வந்து மிரட்டுறாரு. அதான் மிரட்டல் தான் அது. அந்த மிரட்டலை வந்து அந்த அக்கா வந்து அப்படியே பாக்குறாங்க. அந்த சமயத்துல அமைச்சர் சொல்றாரு, பொதுமக்கள்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாதா, இங்க வா, நீ யாரு, வீடியோ தானே, நீங்க வாங்க, என்ன அவங்க கேட்கறாங்க, ஏன் நீங்க செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அதுக்கு வந்து அவரு எப்பவுமே சொல்லுவாருங்கல்ல, அது போல வந்து இப்ப ஆயிட்டு இருக்குங்க, அதை இருக்குங்க அப்படின்னு சொல்லி காரணம் சொல்றாங்க. ஆனா என்னதான் இவங்க காரணம் சொன்னாலும் கூட அந்த மக்களின் மனதுல அந்த பசுமரத்து ஆணி அப்படிம்பாங்கல்ல, அதை பச்சையா இருக்கிற அந்த மரத்துல எப்படி ஆணி அடிச்சா எப்படி வந்து கழட்ட முடியாதோ அது போல இன்னைக்கு வந்து திமுகவோட இப்படிதான்டா, திமுக தான் இப்படிதான்டா, அதோட குணமே இப்படிதான்டா அப்படின்னு திமுகவோட குணத்தை வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் பல இடங்கள்ல வந்து பல பிரச்சனைகள் தினமும் நடந்துகிட்டு இருக்குல்ல, பாக்குறாங்கல்ல, நாங்களே எடுத்து போடுறோம்ல. இவர்கள் என்னதான் இன்னைக்கு வந்து ஊடகங்களை எல்லாத்தையும் அவங்க கையிலேயே வச்சிருந்தாலும் கூட அந்த ஊடகங்களே சில ஊடகங்களை வந்து எடுத்து போடக்கூடிய ஒரு சூழல் வந்துடுது. ஏன்னா நாங்களாம் போட்டு அவங்க போடாம வந்துட்டாங்கன்னா அது ரொம்ப தப்பா போயிடும்ல, அதுக்காக போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க உதாரணத்துக்கு பாருங்களேன், 15ஆம் தேதி இங்க தஞ்சாவூர்ல, அதாவது இந்த கல்லணையில ஐயா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இங்க அதாவது தண்ணீர் திறந்து விடுறாரு. எதுக்கு தண்ணீர் திறக்கிறாங்க? விவசாயம் நல்லா இருக்கணும், விவசாயிகள் நல்லா இருக்கணும், இங்க வந்து நெல்லுலாம் போட்டு பயங்கரமா வந்து இதாகணும், வெள்ளாமை நிறையா வரணும், நம்ம வந்து அப்படி காலை தூக்கி விட்டு சொல்லணும் அப்படின்ற நோக்கத்துல தானே தண்ணி திறக்கிறது. சரி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நம்ம கல்லணையில தண்ணி திறந்துட்டீங்க, 15ஆம் தேதி திறந்துட்டீங்கல்ல. அதுக்கப்புறம் இந்த திருக்காட்டுப்பள்ளி இருக்குல்ல, இங்க தஞ்சாவூர் மாவட்டத்துல கல்லணைக்கு அந்தாண்ட, அதாவது அதுல இருந்தா தாண்டி தான் எங்களுக்கெல்லாம் வரணும் தண்ணி. அங்க வந்து குடமுருட்டி ஆறுன்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த குடமுருட்டி ஆறுல அந்த பாலத்துல அந்த சைடு செவுரு இருக்குல்ல, அதை உட்காந்து இப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்களாம். தண்ணீர் திறக்காம இங்க வந்து மேட்டூர் அணை மூடி இருந்தது எவ்வளவு நாளா மூடி இருந்துச்சு, கல்லணை மூடி இருந்தது எவ்வளவு நாளா மூடி இருந்துச்சு, அந்த அணை மூடி இருந்தாலும் இந்த அணை மூடி இருக்கணும். எதுக்கு சொல்றேன்னா இவங்களுக்கு என்ன சொல்றோன்னே தெரியாது, அதுக்காக நம்ம இதை எல்லாத்தையும் பிரிச்சு பிரிச்சு சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்ப அந்த சமயங்களை வேலையை பார்த்துருக்குமா இல்லையா? அப்ப வேலையை பார்க்கல. நல்லா இருக்கும்போது வேலை பார்த்தாலே எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த சூரியனார் கோயில் நேத்து கூட நம்ம வந்து செய்தியா போட்டிருந்தோம் பாருங்க, அதுலயே தெரிஞ்சிச்சு.
இந்த மேல அந்த பூச்சி வந்து கீழே விழுந்துச்சு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிஎன்எஸ் சட்டம்லாம் பயங்கரமா இருக்கு. 198 கொன்னு எடுத்துட்டு போயிடும். அடுத்து 106, 106 2 உட்பிரிவு 2, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த எங்களுக்கெல்லாம் தெரியாது, நான் அசால்ட்டா தெரிஞ்சுக்கிட்டேன், நான் வந்து உயிர் போகணும்லாம் எனக்கு தெரியாது, நான் என் மரணத்துக்கெல்லாம் நான் காரணம் கிடையாது, ஏதோ வந்து நடந்துருச்சு அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது நம்ம. அது ஏற்கனவே இந்த சட்டங்கள்லாம் இருந்தாலும் கூட, இந்த ஐபிசி 166ன்னு இருந்தாலும் கூட இங்க வந்து என் மக்களுக்கு வந்து எடுத்து சொல்ல ஆள் இல்லை. ஏன்னா எங்களோட வழிகாட்டி, எங்களின் தலைவன், அது அரசியல் தலைவன் எங்க அண்ணன் சீமான் மாதிரி அதுக்கு முன்னாடி ஆட்கள் கிடையாது. அதனாலதான் இவங்க வந்து அப்படியே மஞ்சள் குளிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப பாருங்க, மக்கள் எந்திரிச்சு கேட்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து அந்த ஒரு முரசொலியில் எழுதுவாங்க, எழுதி புழுவி தள்ளுவாங்க. புழுவி தள்ளி அப்படியே இந்த மானே தேனே பொன்மானே இதெல்லாம் போட்டுருவாங்க. எங்க அப்பா மேற்கொண்டு எங்க அப்பாவே என்ன செய்வாரு, இங்க பாரு மவனே, இந்த பாருடா தம்பி, இப்படிலாம்டா என் தலைவன்டா. அதுல என்ன ஒரு பெருமையா பேசுவாங்க, நல்லா சின்ன பிள்ளையா இருக்குமா எனக்கு நினப்புல இருக்கு. இந்த ஃபேனு அப்பெல்லாம் வந்து அந்த சீலிங் ஃபேன்லாம் வந்து புதுசு இல்லை. அப்போ சீலிங் ஃபேன் மேலே போட்டு விட்டுட்டு, அதான் எல்லா வீட்டுக்கும் வந்து புதுசு, இந்த ஆட்டையை போட்டு இந்த பெரிய பெரிய ஆட்கள்லாம் வச்சுருந்துருப்பாங்க. ஒரு நடுத்தரமான குடும்பத்துக்கு வர்றதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை. அப்போ கட்டிலில் வந்து எங்கள் அப்பா உட்காந்துட்டு சொல்லுவார், இங்கே பாருடா அந்த மேலே இருக்கு பாரு அந்த ஃபேனு, அது சுத்துனுச்சுன்னா என் தலைவனோட சொட்ட மண்டை இருக்குல்ல, சொட்ட தலைம்பாரு, சொட்ட தலை இருக்குல்ல, அதுல அப்படியே அந்த ஃபேன் தெரியும்டா. இதெல்லாம் ஒரு ஆச்சரியமா இவங்க பேசி ஒரு மனநோயாளிகள் மாதிரியே இருந்திருக்கிறாங்க. அதான் நம்ம பெத்தவர்கள் தான், நம்மளே கொஞ்ச நாள் அப்படியே வச்சிருந்தாங்க. நாங்களும் கூட வந்து சரி என்னமோ வந்து சொல்லிட்டு இருப்பார் போல, என்னமோ செய்துட்டு இருப்பார் போல, திமுக அப்படின்னு ஓடினா அதுதான். அதெல்லாம் வந்து சும்மா இல்லைங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனா என்ன ஆகி போயிடுச்சு இன்னைக்கு பார்க்கும்போது, அதெல்லாம் நம்ம வந்து துடைக்கணும்ல. இது போல ஒரு தவறு செய்துட்டோம்னா அதுக்கு ஒரு பரிகாரம் செய்யணும், ஒரு பாவம் செஞ்சுட்டோம்னா அதுக்கு ஒரு பரிகாரம் செய்யணும்ல. அது போல பரிகாரமா தான் நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு உருவாக்கி இந்த இடத்துல உருவாக்கணுங்கிறோட எங்க இனம் சாகப்பட்ட போது இவங்க வேடிக்கை பார்த்து இவங்க வேஷதாரிகள் அப்படின்னு அவங்கள நமக்கு தெரியாம போயிருந்துச்சுன்னா இந்த கட்சி ஒண்ணு ஆயிருக்காது, ஒண்ணு உருவாயிருக்காது. ஆனா எங்க பிணத்தின் மீது அந்த விழுந்த அடி, எங்க பிணம் வந்து நாதியத்து நிலைமையா நின்றுட்டு இருந்ததை பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிச்சு, இங்க இருக்கிறவங்க நமக்கு ஆட்கள் கிடையாது அப்படின்னு. அது தெரிஞ்சிச்சுங்கிற சமயத்தோட நம்ம குழம்பி நின்ன இடத்துல அதை வந்து தெளிவா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் தன் ரத்தத்தையே வந்து சத்தமா கொடுத்து தன் மூச்சையே வந்து பேச்சாக்கி பேசணுமா நம்ம அண்ணன் சீமான். அதை எக்காலத்துல கொண்டு யாரும் எக்காரணத்தை கொண்டு நம்ம வந்து மறக்க முடியாது, எக்காலத்திலையும் மறக்க முடியாது. அது வந்து எதிரியா இருந்தாலும் கூட அதை வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதை வந்து இன்னைக்கும் பாருங்க, எந்த வித சமரசமும் இல்லாம மரம் ஏறுறாரு, உன்னை இவங்க சொல்றாங்க ஏனியை போட்டு ஏறிட்டாரு. டேய், இங்க கரும்பு வயல்ல அந்த சிமெண்ட் சாலையை போட்டு நடந்தவங்க கட்சிரா நீங்கெல்லாம். அதனால நீங்க எல்லாம் வந்து பேசுறீங்க, அது இருந்துட்டு போகுது, எதா போயிட்டு போறாங்க நம்ம ஆளுங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன பேசுறது என்னன்னே தெரியல, ரொம்ப இப்போ குழம்பி போய் கிடக்குறாங்க. இப்போ இது போல வந்து நம்ம ஆட்கள் அண்ணன் சீமானின் பிள்ளைகள் இறங்கி வந்ததுக்கு அப்புறம் இப்போ என்னன்னே தெரியல இவங்களுக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து உறுதியாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கட்சியில வேண்டான்னு சொல்லிட்டு கூட நம்ம வந்து அனுப்பி விட்டோம் பாருங்க. அந்த வேண்டான்னு சொல்லி அனுப்பி விட்டவர்கள் மேற்கொண்டு அவர்களை வச்சே வந்து நம்ம அண்ணன் நம்ம ரத்தம் பல ஊர்ல போய் இந்த கட்சியில இருந்து வந்து வேற்று கட்சியில இருந்து வந்து இணைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் நம்ம அண்ணன் வேல்முருகன் அண்ணன் அவர் வந்து திருவாரூர்ல கூட கூட்டம் போட்டிருந்தாரு. அதுல கூட பார்த்து நம்ம அண்ணன்கள்லாம் இருந்தாங்க, நிறைய பேர் இருந்தாங்க, நம்ம உறவுகள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அங்க வந்து இந்த தேர்தல் பணிக்குழு அதெல்லாம் போட்டிருந்தாங்க. நான் அண்ணனோட பேச்சை வந்து முழுசும் கேட்டேன். அதில் எல்லாரோட பேரையும் வந்து வரிசையா சொன்னார். அதெல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த நான்லாம் வந்து இந்த ஆர்கெஸ்ட்ராலாம் போய் நான் வந்து பெர்ஃபார்மர் நான். அந்த இதுலலாம் போகும்போது நான் கல்லூரியில் படிக்கும் போதெல்லாம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரிசையாக சொல்லிட்டு இருப்பாங்க அன்பளிப்பு அன்பளிப்புன்னு. அது போல் வந்து அண்ணன் வந்து வரிசையாக எல்லாரும் பேரையும் சொல்லி அவர் பேச வரத்துக்குள்ளேயே வந்து ஒரு 10-15 நிமிஷம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அண்ணன் வேல்முருகன் பேசுனாங்க. அந்த பேசும்போது நம்ம வந்து பார்த்தோம், நம்ம ஆட்கள் இவ்வளோ பேர் அங்கே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது பார்க்கும்போது தான் என்னதான் அங்கே இருந்து அண்ணன் வந்து தேர்தல் பணிக்குழுவும் போட்டாலும் அண்ணன் கொடுக்க போகிற எத்தனை சீட்டு, ஒத்த சீட்டு அல்ல ரெட்டை சீட்டு, ரெட்டை சீட்டு பெரும்பாலும் இருக்கான்னு நினைக்கிறேன், ஒத்த சீட்டு. அந்த ஒரு இடத்த தவிர மிச்ச எல்லா இடத்துலையும் எங்கள் இனத்தை கொன்றவர்கள் காங்கிரஸ் அப்படின்னு சொல்றாருல்ல, அவங்களுக்காக தான் இப்ப வந்து அண்ணன் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. அதை பார்த்து கொண்டிருந்த அந்த திமுக அப்படின்னு சொல்லி அண்ணன் வாயில இருந்து இது வரைக்கும் அதாவது பேச்சே வரல. அப்போ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, எங்களின் கட்சி, அதை நமது கட்சி, நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது. மக்கள் மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்துருச்சு. என்ன எழுச்சி வந்துருச்சு? வந்த கையில வந்து இல்லப்பா நாங்களாம் வந்து நாம் தமிழர் கட்சி ஓட்டு போறோம்ப்பா அப்பெல்லாம் சொல்லல. ஆனா செய்வார்கள். மக்களின் மனதுல வந்து ஒரு மௌன புரட்சி வந்து உண்டாயிடுச்சு இங்க. அந்த மௌன புரட்சி வந்து வாக்கா உறுதியா வரும். விவசாய சின்னத்துக்கு அவர்களின் வாக்கு, அனைவரின் வாக்கு வந்து விழும் அப்படிங்கறது வந்து உறுதியா தெரியுது. பல இடங்கள்ல நடக்குது இல்ல. இப்ப நான் வந்து தினந்தோறும் நம்ம பேசலாம். ஏன்னா நம்ம வந்து ஊடகவியலாளராக இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் அவ்வளவு செய்திகள் வரும். அந்த கட்சியிலேயே பல பேர் வந்து நமக்கு பழக்கமா இருப்பாங்க, ரொம்ப நம்மளோட நண்பர்கள்லாம் இருப்பாங்க, இன்னைக்கு இருக்கிறாங்க. அவர்கள்லாம் வேண்டுகோளுக்கு இணங்க தான் நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் போடுறோம். அதுலயே இவ்வளவு பெருசு வச்சு செய்யறோம்னா, ஆனா ஒன்னே ஒண்ணு, நீ அந்த கட்சியா இருந்தா நான் என் கட்சி, நீ இருக்கிறது ஊராங்கட்சி, இது வந்து என்னோட கட்சி. நீ யாருக்காகவே வேலை செய்துட்டு இருக்கிற, உன் தலைவனுக்காக, உன் தலைவனின் பேரனுக்காக, உன் தலைவனின் யாருக்காகயோ. ஆனா இங்க எனக்காக, என் தம்பிகளுக்காக, எங்களோட வருங்கால சந்ததிக்காக, எங்க இனத்துக்காக, எங்கள் அண்ணன் எங்களை காக்கணும்னு வந்த எங்க அண்ணன் சீமானுக்காக நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்ப எப்படி தலைவர் நம்ம வந்து வேலை பார்ப்போம்?
சிறப்பாக வேலை பார்ப்போம். 2026 இதை நாங்கள் வந்து நிரூபிப்போம். பார்க்கறதுக்கு வந்து ஏதோ வந்து தம்பி ஏதோ சொல்லிட்டு போகுது அப்படின்னு தோணாலும் கூட எங்கள்கிட்ட இருந்து கட்சியிலேருந்து வெளியில போயிட்டாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா திருவாரூர்ல இருக்கிறவனும் சரி, பட்டுக்கோட்டையில இருக்கிறவங்களும் சரி, கோவத்துல போயிடுவாங்க. போயிட்டு யாருக்கு வந்து வாக்கு செலுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? திருப்பி வந்தாலும் வந்துருவாங்க கூடவே. அது எப்போ வருவாங்க எப்படி வருவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல சரியா வந்துருவாங்க. அதனாலதான் நம்ம வந்து அவர்கள் அதிகமாக நம்ம வந்து பேசுறதும் கிடையாது. ஆனா அவர்கள் எங்கள் அண்ணனை பத்தி பேசுனா நாங்க வந்து உறுதியா பேசுவோம். எப்படிப்பா இது வந்து வந்துருவாங்கன்னு நீ சொல்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் கோச்சுக்காதீங்கண்ணே, நம்ம அருளினியன் நம்மளை பேசாத பேச்சா, அண்ணன் சீமான் அவர்களை பேசாத பேச்சா இன்னைக்கு வரல. நம்ம இயக்குனர் கார்வண்ணன் அண்ணன் இன்னைக்கு வரலையா? இன்னைக்கு வந்து அண்ணன் கூட நிக்கலையா? அது போல இது போல வந்தவர்களையும் அண்ணன் வந்து தாய் உள்ளத்தோட வந்து அப்படியே அரவணைச்சுக்கிடுவாரு. அண்ணன் வந்து மிகப்பெரிய ஒரு மனிதராக உங்க மனசுல தெரிஞ்சாலும் கூட, உங்களுக்கு அந்த உருவத்துல பார்த்தாலும் கூட, அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு சின்ன குழந்தைக்கு உண்டான அந்த குணம் படைச்சவர். அதை புரிஞ்சுங்க தம்பிகள். எப்போதுமே சொல்றதான் இப்பயும் சொல்றேன், பதறாம இருங்க, சிதறமா இருங்க, சிதறவே கூடாது நம்ம. ஏன்னா இங்க உதிரிகள் பலது இங்கேருந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம போயிருக்கு. அது திருப்பி நம்மள்ட்ட வந்து ஒட்டும். உறுதியா நம்ம கட்சி வந்து வெல்லும், நாம் தமிழர் கட்சி வெல்லும், விவசாய சின்னம் வெல்லும். இதை வந்து 2026 அண்ணன் சீமானின் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி அரசு சொல்லும். இதை எல்லாம் உறுதியாக தெரிஞ்சுக்கங்க. எல்லாரும் வாக்கு செலுத்துங்க. என் மக்கா உங்களா நம்பிட்டு இருக்கிறோம், உறுதியாக வாக்கு செலுத்துங்க. அதுக்கப்புறம் வீதியில இருந்து கத்த விட்டுறாதீங்க. 2026 அண்ணன் சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆகணும். இங்கே நீங்கள்லாம் நல்லா வாழணும், அதுக்கு நாங்கள் ஆளணும். நன்றி, வணக்கம்.